ஒன்பதாம் திருமுறை முப்பதியாக விளங்குகின்ற திருவிசைப்பா எல்லாம் வல்ல பெருமான் திருச்செவி விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
நையாத மனத்தினை நைவிப்பானித்தொருவே ஐயா நீ உலா போந்து அன்று முதல் இன்று வரை கையார தொழுதருவி கண்ணார சொரிந்தாலும் செய்யாயோ அருள் கொடை திரை நோக்கிய சுந்தரனே.
ஒன்பதாம் திருமுறையின் பிற்பகுதியாக விளங்குகின்ற நாம் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று திரு பல்லாண்டிலிருந்து ஒரு பாடல் எல்லாம் வல்ல பெருமான் திருச்செவிகளுக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது. தில்லை வளர்க நம் பக்தர்கள் வஞ்சக போயகல பொன்னிசை மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அன்னடை மடவாளுமை போல் அடியோமு அருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. மூவாயிரம் ஆண்டுகள் இம்மண்மேலிருந்து ஓராண்டிற்கு ஒரு மந்திரம் என்று அருளிய திருமூல தேவான அருளி செய்த திருமந்திரத்திலிருந்து ஒரு மந்திரம் எல்லாம் வல்ல பெருமான் திருச்செவிகளுக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது. படமாட கோயில் பகவர் கொன்றியில் நடமாடும் கோயில் நம்பர்கங்காக நடமாடும் கோயில் நம்பர் கொன்றியில் படமாடும் கோயில் பகவத்கதாமே. பன்னிரண்டு திருமுறை ஆசிரியர் அருளி செய்த பதினோராம் திருமுறையிலிருந்து ஒரு பாடல் எல்லாம் வல்ல பெருமான் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது. மொழி பயின்று பின்னெல்லாம் காதல்
சிறந்து நின் சேவடியே சேர்ந்தே என்று எழுமை ஞான்ற
கண்டத்து வானோர் பெருமானே ஞான்று.